Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூழ் வடகம் பிடிக்கிறதுங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதை எப்படி நம்ம வீட்டிலையே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுவும் ரேஷன் பச்சரிசியில் தாங்க நான் பண்ணியிருக்கிறேன். எந்த ஒரு ஸ்மெல்லுமே வரல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நான் ஒரு கிலோ அளவு பச்சரிசியை முந்தின நாளே வந்து ஊற வச்சு வச்சுருந்தேங்க. மறுநாள் காலையில் சீக்கிரமே எழுந்திரிச்சி கிரைண்டரில் வந்து நான் ஆட்டி எடுத்துக்கிட்டேன். கிரைண்டரில் அரைச்சா தான் நல்லா மாவாக கிடைக்கும் நமக்கு. அதனால் கிரைண்டரில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு அஞ்சு மடங்கு அளவு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. கூழ் காய்ச்சா அதான் நல்லாயிருக்கும். இதில் நான் என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு இதோட வந்து கலந்துக்கிட போகிறேன். கூழ் காய்ச்சும் போது நான் அதை வந்து சேர்த்துப்பேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்ததுக்கு பிறகு நான் கரைச்சி வச்ச மாவை வந்து சேர்த்துக்கிட்டேங்க. முதல்ல ஒரு பானையில் தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து எனக்கு அது செட் ஆகலை. க கிண்டதுக்கு வந்து ரொம்ப வசமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் தேக்ஸாவில் வந்து மாற்றிக்கிட்டேங்க. முதல்ல நீங்கள் பெரிய பாத்திரமாக வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரெண்டு தடவை மாற்ற வேண்டிய அவசியம் வராது. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுட்டு நிறைய தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஏற்கனவே அரைச்சி வச்ச பச்சை மிளகாவை இதோட சேர்த்துட்டு ஜீரகம் வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போதும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் முழுசாகவும் வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. அது வடகம் வறுத்து நம்ம சாப்பிடும் போது கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நான் இன்றைக்கி பொடி உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேவை அப்படின்னா கல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு கடைசியாக நான் ஒரு கைப்பிடி அளவு ஜீரகம் சேர்த்துக்கிட்டேங்க. எனக்கு ஜீரகம் வந்து அந்த வாசம் பிடிக்குங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ கூழ் காய்ச்சற காய்ச்சி கரெக்டாக வந்து இறக்கி வச்சாச்சு. நமக்கே பார்த்தோன்னே தெரியும் இந்த ஸ்டேஜில் இருக்கணும். கூழ் வந்து கரெக்டாக வெந்து இந்த அளவுக்கு நல்லா திக்கான பிறகு எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து ரொம்ப நேரம் வந்து ஆற வச்சிடாதீங்க. டக்குன்னு எடுத்துட்டு சூடாகவே இருக்கும் போது ஒரு வேஷ்டிலேயோ அல்லது காட்டனில் எந்த ஒரு துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கீழே நல்லா விரிச்சிட்டு அதில் மேலே வந்து நீங்கள் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த ட்ரெஸ்ஸில் உள்ள சாயம் வந்து அந்த வடகத்தில் பிடிச்சிரும். அதனால நான் வந்து இன்றைக்கி வெள்ளை கலரில் வேஷ்டி தாங்க சேர்த்துருக்குறேன். ரேஷனில் கொடுத்த வேஷ்டி தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அதில் வந்து நல்லா விரிச்சிட்டு இந்த வடகத்தை வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு எனக்கு ஒரே நாளில் வந்து இந்த வெக்கூழ் வடம் வந்து சூப்பராக கிடச்சிட்டுங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா மறுநாள் கூட லைட்டாக காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காஞ்ச வடகத்தை அங்கேயே வந்து நான் நல்லா பெரட்டி போட்டுட்டு நிறைய தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தெளிச்சிட்டு பிறகு எடுத்தேங்க. ஏன்னா நல்லா வெயில் அப்படிங்கிறனால ரொம்பவே நல்லா பிடிச்சிட்டு அதனால் நிறைய தண்ணி விட்டு லைட்டாக ஊற வச்ச மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். பிறகு ஒரு மணி நேரம் போல் வெயிலில் காய வச்சேன். சூப்பராக இருந்தது கூழோடம் பொரித்து சாப்பிட. நீங்களும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.